ஏரிகள், குளங்கள், கண்மாய்களில் படித்துறையை அலங்கரிக்கும் மீன் இனங்கள். மீன்கள்தான் மிக பெரிய நீர் ஆதாரங்களின் சுத்திகரிப்பு நிலையங்கள் என்பதை அனைவரும் புரிந்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் நீர்வாழ் உயிரினங்கள் நீர்நிலைகளை மிகச்சிறப்பாக பாதுகாக்கின்றன. இன்று அலங்கார கண்ணாடிகளில் மீன்களை வளர்த்து கொண்டிருக்கும் மனித சமூகம் இயற்கையாகவே நீர்நிலைகளில் மீன் இனங்கள்தான் சுத்திகரிப்பு நிலையங்களாக நீர் ஆதாரங்களை பாதுகாத்தன என்பதை மறந்துவிட்டு நீச்சல் குளங்களையும் கண்ணாடி மீன் பெட்டிகளையும் பல லட்சங்கள் கொடுத்து வாங்கி கொண்டு இயற்கை பொருளாதாரத்தை நம்பாமல் செயற்கை பொருளாதாரத்தின் பின்னால் சின்னாபின்னமாகிக் கொண்டிருக்கிறது. ஆகவே நீர் ஆதாரங்களை போற்றி பாதுகாப்போம். நீர்நிலைகளில் அதிகமாக டிடர்ஜெண்டுகளை, சோப்புக்களை பயன்படுத்துவதை தவிர்ப்போம் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். இயற்கையாக உள்ள ஆவார இலைகளை பயன்படுத்துங்கள், உவர் மண்களை பயன்படுத்துங்கள். இங்கே நீர்நிலைகளை கெடுப்பது நீங்கள் வாங்கி போட்ட டிடர்ஜெண்டுகளாக இருக்கின்றன. இங்கே பார்க்கக்கூடிய நமது இயற்கை ஷாம்பு மரமான உசிலை மரம்தான். ஆங்காங்கே நீர் ஆதாரங்களின் முகப்பு பகுதிகளில் உசிலை மரங்களை, கண்மாய்க்கரைகளில் வேப்ப மரங்களை நட்டால் வேப்பம் இலைகளும் அதாவது சரும நிவாரணி தோல் சிகிச்சையை சிறப்பாக செய்கின்றன. கரம்பை மண்ணும் சிறப்பாக செய்கிறது. ஆகவே நீர்வழி ஆதாரங்களின் கரைகளில் இயற்கை வள ஆதாரமான உசிலை மரங்கள், வேப்ப மரங்கள், ஆவாரஞ்செடிகளை பாதுகாத்து நீர்நிலைகளை இயற்கை வளங்களோடு மீன் ஆதாரங்களுக்கு பாதிப்பு இல்லாமல் நீர்வள ஆதாரத்தை மீட்டெடுத்தோமானால் நோயின்றி, நோய் நொடியின்றி, பிள்ளைகளுக்கு பஞ்சமின்றி மனித வளத்தை மீட்டெடுக்க முடியும். என்றும் இயற்கை வழியில் இந்தியாவின் ஒளியாகி உங்கள் இயற்கை சின்னையா நடேசன் இயற்கையோடு வணங்குகின்றேன். வாழ்த்துக்கள். வாழ்க, வளர்க, உயர்க. நன்றி.